நிஃப்டியோட அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred. இந்த இடம் வரும்போது இன்வெஸ்டர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் இந்த சைட்வேஸில் இருந்துட்டு பிரேக் ஆன மார்க்கெட் அந்த சைட்வேஸ்க்குள்ளேயே வந்திருக்கு. ஸோ அந்த சைட்வேஸோட பாட்டமான twenty four thousand four hundred again வரதுக்கான மார்க்கெட்டோட இந்த கரெக்ஷனுக்கு முக்கியமான காரணம் ஐடி ஸ்டாக்ஸோட இந்த ஸ்ட்ராங்கான ஃபால் தான். ஸோ ஐடியோட ஸ்ட்ராங் பையிங் லெவல் இந்த சப்போர்ட் லைனில் தான் இருக்குது. தொடர்ந்து பாசிட்டிவ்லேயே இருக்கிற செக்டார் பார்த்தீங்கன்னா ஃபார்மா. இந்த செக்டார் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துச்சுன்னா இன்னும் பயங்கரமாக ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆட்டோ செக்டார் பார்த்தீங்கன்னா மதில் மேல் பூனை மாதிரி அந்த ரெசிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. எந்த சைடு பிரேக் அவுட் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு டோஜி பேட்டர்ன் ஃபார்மேட்டில் வந்திருக்கு. எஃப்எம்சிஜியும் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸை உடைக்க முடியாமல் இருக்குது. இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI and IRDAயோட சர்டிஃபைடு அட்வைசர். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டியோட ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் ஆகிறது twenty four thousand four hundred previous swing லோன்னு சொல்லலாம். இது கடந்த மாதத்தோட லோவும் கூட. நிஃப்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த சைட்வேஸ் ரேஞ்சிலே தான் ரொம்ப நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணாங்க. இதை நான் டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைட்வேஸ்லேயே, அதாவது பாட்டம்லேருந்து up and down up and down திரும்பவும் அப் அண்ட் டவுன் அதை பிரேக் பண்ணாங்க. திரும்பவும் அந்த பிரேக் பண்ண ரேஞ்சுக்குள்ளேயே வந்திருக்கு மார்க்கெட், அந்த சைட்வேஸோட ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ அதனோட bottom twenty four thousand four hundred தான். ஸோ அந்த இடத்துக்கு திரும்பவும் மார்க்கெட் ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் அந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வீக்லியில் இந்த ஸ்விங் லோ உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த சைட்வேஸில் இருக்க வரைக்கும் மார்க்கெட் அதுக்குள்ளே இருந்தது. ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆனாலும் அந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் மார்க்கெட் அங்கே மேலே நிற்க முடியாமல் திரும்பவும் அந்த சைட்வேஸ்க்குள்ளேயே வந்திருக்கு. ஸோ இந்த இடத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred எக்ஸாக்டாக இந்த இடத்த பிரேக் பண்ணால் தான் மார்க்கெட் அடுத்த செல்லிங் ட்ரிகர் ஆகும். அது வரைக்கும் மார்க்கெட் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் மந்த்லி டைம் ஃப்ரேமில் செக் பண்ணாலும் ப்ரீவியஸ் மந்தோட லோ தான், அதாவது ஜூன் மந்தோட லோ இந்த twenty four thousand four hundred something round ஃபிகராக நம்ம twenty four thousand four hundred வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்த பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்குறேன். அடுத்து பேங்க் நிஃப்டியோட ப்ரீவியஸ் மந்தோட லோ பார்த்தீங்கன்னா fifty five thousand one forty something, நம்ம ரவுண்ட் ஃபிகராக ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கலாம். நீங்கள் டே சார்ட்டில் பார்த்தாலும் இதனோட ப்ரீவியஸ் ஸ்விங் லோ வந்துட்டு அந்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போன வீக்கோட லோவே பேங்க் நிஃப்டி இன்னும் கட் பண்ணல. இதுவே நீங்கள் நிஃப்டியை பார்த்தீங்கன்னா போன வாரத்தோட லோவை கட் பண்ணி புது லோ வந்திருக்கும். ஆனால் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா போன வாரத்தோட லோவே கட் பண்ணல. ஸோ நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி ஸ்லைட்லி ஒரு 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 ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கிறாங்க. பட் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நிஃப்டியோட செல்லிங்க்கு ட்ரிகர் ஆனதுக்கு முக்கிய காரணம் IT sector தான். ஸோ அதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட் வீக்கும் பார்த்துருந்தோம் IT sector தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நிஃப்டியோட ஃபாலுக்கு காரணம்ட்டு. இந்த வாரமும் பாருங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பியரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸை தொட்ட உடனே IT sector செல்லிங்கில் வந்துட்டே இருக்குது. ஸோ முக்கியமான காரணம் நிஃப்டி இறங்குறதுக்கு இந்த ஐடி இண்டெக்ஸ் மட்டும்தான். ஸோ ஐடி இண்டெக்ஸுக்கு அடுத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி த்ரீ டைம் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. இப்போ த்ரீ டைம் வந்துட்டு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக மாறி இருக்குது. ஸோ இந்த இடம் வரும்போது மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகுது. ஸோ ஒருவேளை ஐடி இண்டெக்ஸ் வந்துட்டு தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா ஒரு சூப்பரான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஆனால் இந்த முறை ஐடி இண்டெக்ஸும் சரி, ஐடி ஸ்டாக்ஸும் சரி, இந்த அளவுக்கு ஃபாலோ வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடியே எதனா ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எனவே நீங்கள் பர்டிகுலர் ஸ்டாக் வைஸாகவும் சரி, இல்லை உங்களோட இண்டெக்ஸ் வைஸாகவும் சரி, ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஸ்ட்ராங்காக இது போல் ஏதாவது ஒரு ஃபெமினாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டில் பாயிண்ட் சிக்ஸோ ஆர் பாயிண்ட் த்ரீ ஃபைவோ ஏதாவது ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து கூட ரைஸ் ஆகணும். சில சமயத்தில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் எவ்ரி டிப் எதனா ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாகவே நீங்கள் பார்க்கலாம். ஐடி இண்டெக்ஸ் இங்கேருந்தே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ப்ரீவியஸ் ஸ்விங் லோவில் தான் இருக்குது. அந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறது previous swing low. So closing wise பார்த்தோம்னா அந்த லோவில் தான் இருக்குது. விக் வந்துட்டு கீழே இறங்கியிருந்தாலும் க்ளோசிங் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அது பக்கத்தில் தான் மார்க்கெட் இருக்குது. இப்போ கீழே இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டோம்னா, ஸோ அந்த ட்ரெண்ட் லைனும் இப்போ இருக்கிற இடமும் மார்க்கெட் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்த கூட இப்படியே சப்போர்ட் எடுத்து திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது சைட்வேஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற லெவலில் ஸ்ட்ராங்காக பிரேக் ஆனால் மட்டுமே அந்த தேர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ அது ஒரு சூப்பரான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. பட் வராமல் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கண்டினியூஸாக பாசிட்டிவ்லேயே இருக்கிறது ஃபார்மா செக்டார் மட்டும்தான். நம்ம லாஸ்ட் வீக்கே பேசியிருந்தோம், ஃபார்மா இண்டெக்ஸ் வந்துட்டு ஒரு க்ரீன் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு, பிரேக் அவுட்டும் நடந்திருக்குன்னு. மந்த்லியில் பார்த்தாலும் இது வரைக்கும் ஃபார்மா வந்துட்டு ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ கண்டினியூஸாக ஃபார்மா செக்டார்ஸு பாசிட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனோட ஆல் டைம் ஹையும் பிரேக் பண்ணிட்டு புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லியில் ஒரு டோஜி பேட்டர்னில் தான் இருக்குது. பட் எந்த பக்கம் ரைஸ் ஆகலாம், அதாவது பிரேக் அவுட் ஆகலாமா இல்லை திரும்ப ஃபாலோ ஆகலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்குது. இது வீக்லியில் பார்த்தாலும் நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக பத்து வாரங்களாக இந்த சைட்வேஸுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பெரிய டவுனும் இல்லை, ஒரு அப் மூமெண்ட்டும் இல்லை. ஸோ இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணும்போது மேலே ஒரு வேளை டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டை பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஒரு சூப்பரான ரேலி ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் இருக்குது. மற்றபடி டவுன் சைடு பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவுன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட கமெண்ட்ஸ் என்ன, உங்களோட தாட்ஸ் என்னன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம பல முறை சொல்லிட்டோம், இந்த ரெசிஸ்டன்ஸை இன்னும் பிரேக் ஆகல. ஃபஸ்ட்டு இது ரெசிஸ்டன்ஸாக இருந்தது, அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆனிச்சு, திரும்ப அது சப்போர்ட்டாக மாறிச்சு, அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு, திரும்ப அந்த சப்போர்ட் இப்போ ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்கு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணாத வரைக்கும் எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் வந்துட்டு இதுக்கு கீழே தான், சைட்வேஸ்லேயோ டவுன்லேயே தான் இருக்கும். ஃபிஃப்டி எயிட் தௌசண்டை எப்போ ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணுதோ அப்போ தான் இது அடுத்த புல் ரனுக்கு மாறும். இதை நான் மந்த்லி கேண்டில் வச்சா கூட இப்போ ஒரு சப்போர்ட்டில் தான் இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் மந்தோட லோவை பிரேக் பண்ணக்கூடாது. இப்போ நான் வீக்லியில் மாற்றிட்டேன். இப்போ பாருங்களேன், அந்த மந்த்லியோட லோங்கிறது இப்போ வீக்லியில் ப்ரீவியஸ் ஸ்விங் லோவாக வந்துடும். ஸோ இந்த இடத்த உடைக்காத வரைக்கும் எஃப்எம்சிஜி இப்படியே சைட்வேஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாலும் அந்த ரெசிஸ்டன்ஸை தொட்டுட்டு அதே இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பெரிய ஃபாலும் இல்லை, அப்பும் இல்லை. ஸோ இந்த இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம், நிறைய செக்டார்ஸ் இதில் ரெசிஸ்டன்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. அதில் மெட்டல் இண்டெக்ஸும் ஒன்று. ஆட்டோ இண்டஸ்ட்ரி, மெட்டல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் எக்ஸாக்டாக ஒரு டோஜி பேட்டர்னில் வந்துட்டு இருக்கு. ஐடி மட்டும் தான் நமக்கு ஸ்ட்ராங்காக ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. ஸோ மிட் கேப் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க, அதனோட ஆல் டைம் ஹையை தொட்டுட்டு ஸ்ட்ராங்காக ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. பட் ப்ரீவியஸ் மந்த் லோவை கட் பண்ணவே இல்லை. ப்ரீவியஸ் மந்த் லோவை கட் பண்ணால் தான் அடுத்த இன்னும் அதிகமான செல்லிங் வரும். அது வரைக்கும் எனி டைம் சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே மார்க்கெட் ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கோம். இதை நம்ம திரும்பவும் லோவர் டைம் ஃப்ரேமில் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஸோ இந்த இந்த சைட்வேஸ் தெரியுது இல்லையா? ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகுது ஒரு அஞ்சாறு வாரங்களாக. ஸோ இந்த இடத்த இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் இந்த இடத்துலேயே தான் இந்த லோ எக்ஸாக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. எஸ், இந்த இடம் வரைக்கும் திரும்ப மார்க்கெட் வந்தாலுமே மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் கிடையாது, ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ டே சார்ட்டில் கன்வே பண்ணியிருக்க பாருங்க. இப்போ உங்களுக்கு அந்த ஸ்விங் லோ எக்ஸாக்டாக தெரியும், இந்த fifty seven thousand. So fifty seven thousand வரைக்கும் மிட் கேப் இண்டெக்ஸ் ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபாலோ ஆனாலுமே அது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து புல் ரனில் தான் இருக்கும். தென் இப்போ பார்க்கக்கூடியது ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பார்த்துடலாம். ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் நான் ப்ரீவியஸ் மந்த் லோ தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அது வீக்லியில் பார்த்தாலும் ஒரு சைட்வேஸில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சைட்வேஸ் ஜோனுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் இப்போ இதை டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு மிட் கேப் இண்டெக்ஸில் பார்த்த மாதிரியே இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் ஸ்விங் லோ எக்ஸாக்டாக தெரியும். ஸோ இந்த லோ பதினேழாயிரத்தி எழுநூற்றம்பது ரவுண்ட் ஃபிகராக நம்ம பதினேழாயிரத்தி எழுநூறு பிரேக் பண்ணாத வரைக்கும் இது வந்து புல் ரன், அதாவது புல் கண்ட்ரோலில் தான் இருக்கும். மார்க்கெட் எப்போ வேணால் இந்த இடத்த சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது பிஎஸ்சி இண்டெக்ஸ். பிஎஸ்சி பேங்கோட இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம வீக்லி வீக்லி மார்க்கெட்டோட இண்டெக்ஸை அனலைஸ் பண்ணாலே போதும். இங்கே பாருங்கள், நம்ம டெய்லி பார்த்து ப்ரெஷர் ஆக தேவையில்லை. இங்கே பாருங்கள், கண்டினியூஸாக ஒரு ஃபோர் ஃபைவ் வீக்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான், இந்த ஹைலேயே தான் பிஎஸ்சி இண்டெக்ஸ் வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அந்த இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது எக்ஸாக்டாக. இப்போ மந்த்லி கேண்டில் சேஞ்ச் பண்ணிட்டேன். மந்த்லி கேண்டில் பார்த்தாலும் உங்களோட மந்த்லி போன மாதத்தோட லோ வந்துட்டு ரொம்ப லாங்கில் இருக்குது, இன்னும் கூட இடம் இருக்குது. ஸோ அந்த லாங், அதாவது விக்கு இன்னும் கீழே இருக்குது, க்ளோசிங் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ எந்த நேரத்தில் வேணால் பிஎஸ்சி பேங்கும் இதை பிரேக் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. பிஎஸ்சி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் லெவலில் எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ ஒரு அடுத்த புல் ரன் ஸ்ட்ராங்காக மார்க்கெட் வந்து ரைஸ் ஆகிறது சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த புல் ரன் வரத்துக்கு இந்த இடத்த பிரேக் பண்ணணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எனர்ஜி இண்டெக்ஸ். ஸோ இந்த இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா அதனோட ரெசிஸ்டன்ஸ் விட்டுட்டு ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு. பட் என்னதான் செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் இந்த இண்டெக்ஸு கீழே ஒரு சூப்பரான ட்ரெண்டோட சப்போர்ட் லைன்லேருந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. வீக்லியில் பார்த்தாலுமே ஒரு ஏழு எட்டு வாரமாக இந்த இடத்த ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு டே சார்ட்டில் கன்வே பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கா, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கா, திரும்ப அந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த சப்போர்ட் லைனை பிரேக் பண்ணால் இன்னும் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபால் அதிகமாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த ஃபாலெல்லாம் நம்ம ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணலாம். அது ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து எனர்ஜி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் லைனில் தான் ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுது. ஸோ அந்த இடத்துல தான் இப்பயும் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இப்போ எதனா ஒரு சின்ன ஃபால் வந்தாலுமே அது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த லெவலில் பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. மார்க்கெட் வந்து திரும்பவும் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலுமே திரும்ப அப்சைடு பிரேக் அவுட் ஆகி புது உச்சத்துக்கு போகிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லா கரெக்ஷனுமே ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஃபைனலாக அகைன் நிஃப்டியோட ஸ்ட்ராங் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா twenty four thousand four fifty, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் வச்சுக்கலாம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டியில் இருக்குது. நான் இதை டே சார்ட்டில் கன்வே பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்விங் லோ அதை தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த இடத்த ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை அதை பிரேக் பண்ணாலும் இன்னும் அதை விட ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் இருக்குது இந்த twenty three thousand eight hundred. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் இருந்தப்ப புல் ரன்னுக்கு மாறுறதுக்கு எந்த பாயிண்ட் உடைச்சா நம்ம புல் ரன் பேசியிருந்தோம் twenty three thousand eight hundred. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு வரதுக்கு பாசிபிலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இந்த twenty four thousand four hundred market support எடுத்து திரும்புறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட் கரெக்ஷன் கொடுக்குது அப்படின்னாலே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆனால் லாங் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் புது புது உச்சத்தில், அதாவது twenty five thousand, twenty six thousand, twenty seven thousand புது புது உச்சத்துக்கு போக தான் போகுது. ஆனால் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பார்த்து பயப்படாமல் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் AMFI registered mutual fund distributor, அதாவது Association of Mutual Fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு Insurance adviser. நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம் மற்றும் term and health insurance, life insurance, guaranteed income plan, pension plan, child education plan, இப்படி உங்களோட லைஃப் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான அனைத்து பிளான்களையும் உங்களோட ஃபினான்ஷியல் லைஃபுக்கு தகுந்த மாதிரி சிறப்பான முறையில் அமைச்சு கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற watsapp நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.